ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த பங்குனி மாதத்தின் சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறை வழிபாடு. இந்த சந்திர தரிசனத்தை எப்பொழுது காண வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமாக நாளை மாலை இந்த சந்திர தரிசனம் வருகின்றது. அனைவரும் இதை தவற விட்டுடாதீர்கள். வருகின்ற சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நான் சொல்கின்றபடி நீங்க தரிசித்தால் போதும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் பிறை தரிசனம் கண்டால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில தான் இந்த பங்குனி மாதத்துல வருகின்ற சந்திர தரிசனத்தை நீங்க பார்த்தாலே போதும், திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அதே மாதிரி கண் பார்வை குறைபாடுகள் ஏதாவது இருந்தா அதுவும் சரியாகும், செல்வ வளமும் பெருகும். இந்த வழிபாடை எப்படி நம்ம பார்ப்பது? பிறை காணுதல் அப்படின்னாலே மிகவும் ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அதாவது இதை நம்ம சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு அமாவாசை முடிந்தும் வருகின்ற மூன்றாவது நாளதான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தரிசனத்தை நீங்க கண்டாலே போதும், சிவ புண்ணியம் அதிகமாகும். முக்கியமா பங்குனி மாசத்துல வரக்கூடிய சந்திர தரிசனம் சிவனை தரிசித்த புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிவபெருமானுடைய திருமுடி மேல் இருப்பதுதான் அந்த பிறை. அதே மாதிரி அம்பாளுடைய திருமுடியிலையும் இருக்கும், விநாயகருடைய திருமுடியிலையும் இருக்கும். இந்த மூன்று பேரும் பிறை நிலவை சூடியிருப்பார்கள். அப்படியாகப்பட்ட பிறையை நீங்க தரிசிக்கும் பொழுது நமக்கு பெருமானை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். அளவில்லாத செல்வ வளம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமா கண் பார்வை குறைபாடுகள் யாருக்காவது இருக்குன்னா இந்த தரிசனத்தை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு இது வானத்தில் சில நொடிகள் மட்டும்தான் காட்சி தரும். அதாவது ஒரு அரை நிலவு தெரியும். மேகமூட்டமாக இருந்தால் தெளிவாக தெரியாது, ஆனா வானத்துலதான் இருக்கும். தென்மேற்கு திசையில பாருங்க. தென்மேற்கு திசையில இதை நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிறை நிலவு தெரியும். உங்க வீட்டிற்கிலிருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து மேற்கு நோக்கி நின்று பார்த்தால் வானத்தில் சந்திர தரிசனம் உங்களுக்கு அபூர்வமாக காணப்படுகின்ற தெய்வ தரிசனம் அப்படின்னு சொல்லலாங்க. சந்திர மௌலீஸ்வரராக காட்சியளிக்கக்கூடிய இந்த பிறை தரிசனத்தை அனைவரும் தரிசிக்க வேணும். இப்படி நீங்க தரிசித்தால் சாட்சாத் பரமேஸ்வரனின் ஒரு பகுதியை நம்ம தரிசிக்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதாவது சந்திரமா மனோச ஜாத அப்படின்னு புருஷ சுக்தத்துல வரும். அதனால நீங்க நாளைக்கு இதை தரிசிக்கும் பொழுது மனோபலம் கிடைக்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும், குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படும், வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைந்து வருவதுதான் அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் வரக்கூடிய இந்த மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை தரிசனம். அதாவது அமாவாசைக்கு மூன்றாவது நாள் வரக்கூடிய இந்த திதியை தான் அமாவாசை திதிக்கு மூன்றாவது நாளை தான் நம்ம பிறை தரிசனமாக பார்ப்போம். அந்த வகையில தான் நமக்கு அமாவாசை திதி வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி இரவு 7 மணிக்கு பிறந்தது. அதனாலதான் நம்ம மூன்றாவது நாளாக நாளை ஞாயிற்றுக்கிழமை 30/3/2025 இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை மாலை 6:30 மணிக்கு மேல நம்ம வானத்தில் தோன்றுகின்ற இந்த நிகழ்வை பார்க்கலாங்க. இது உங்களுக்கு முற்பிறவி பாபத்தை போக்கும். sivan பார்வதி விநாயக பெருமானை தரிசித்த பலனை பெற்றுத்தரும். மாலை 6 மணிக்கு மேல சந்திர தரிசனத்தை, சந்திர மௌலீஸ்வரரை நீங்க கண்ட பின்பு என்ன பண்ணுங்க, வீட்டுல ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லையை தீர்க்கும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சந்திர தோஷம் இருந்ததுன்னா அவர்கள் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த தினத்துல வழிபாடு பண்ணலாங்க. இதனால் உங்களுக்கு தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி சர்ப்ப தோஷம் ஏதாவது இருந்தாலும் தவறாமல் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்க பார்க்க சொல்லுங்க. அடுத்தது நீங்க செய்யக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கு அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசிக்கணும். இப்படி நீங்க தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் மாதம் மாதம் வரும். இந்த பிறை நிலவுகளை தரிசனம் செய்யும் பொழுது வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும். குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தைகள் இதை பார்க்கும் பொழுது, குழந்தைகள் இப்பொழுது தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பார்கள். அவர்கள் இந்த பிறை தரிசனத்தை பார்க்கும் பொழுது ஞாபக சக்தி அவர்களுக்கு அதிகரிக்கும். அதனால செல்வமும் சந்தோஷமும் உங்களுக்கு தேடி வரும். மூன்றாம் நாளில் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் ஞாபக சக்தியையும் மனக்குழப்பத்தையும் தேவையில்லாத பயத்தையும் நீக்கும். குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி கண் பார்வை தெளிவாகும். அதனால நீங்க சந்திரனை தரிசிக்கும் பொழுது கையில இந்த ஒரு பொருளை வைத்து வேண்டுதல் வைத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதாவது கையில ஒரு காசு வச்சுக்கோங்க, அதாவது ஏதாவது ஒரு காயின் வச்சுக்கோங்க, ஒரு 5 ரூபாயோ 1 ரூபாயோ வச்சுக்கோங்க. அதை வைத்து நீங்க என்ன பண்ணுங்க, கையை நல்லா மூடிக்கோங்க. வலமாக 3 முறை, இடமாக 3 முறை நீங்க அந்த பிறை நிலவை தரிசித்த பிறகு நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க சுற்றிட்டு அதை வீட்டிற்கு எடுத்துட்டு வாங்க, அதாவது வீட்டிற்குள்ள எடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணவரவில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்க இதை பணம் வைக்கிற இடத்துல வைங்க. சந்திர தரிசனம் செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி தோஷங்களை நீக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த சந்திர தரிசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் தவிப்போருக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வீக அம்சம் பொருந்திய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ஆயுளை விருத்தி செய்யும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கும். சூரியனிடமும் சந்திரனிடமும் வேற எந்த தெய்வத்தையும் நம்ம கேட்கும் பொழுது கையேந்தி கேட்கணும். யாருக்கிட்ட கேட்டாலும் கையேந்தி இந்த சூரிய பகவானிடமும் சந்திர பகவானிடமும் கேட்கும் பொழுது அதை அப்படியே நமக்கு கண்டிப்பாக தருவார். கிருஷ்ணர் கூட பாத்தீங்கன்னா கர்ணனிடம் யாசகம் பெறும்பொழுது கையேந்தி தான் பெற்றார். அதே மாதிரி சிவபெருமான் அனுதினமும் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையா வாங்கி அதனுடைய பலன்களை தான் அவருக்கு பிச்சையிடுவார், யாருக்கெல்லாம் இந்த பலன்கள் கிடைக்க வேணுமோ. அதனால நம்ம மூன்றாம் பிறை தரிசனத்தின் பொழுது நம்முடைய கைகளை நன்றாக விரித்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ, மனக்குழப்பம் நீங்கணும், நிம்மதி வேணும், தெளிவான அறிவும் ஞானமும் வேணும், குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படணும், தம்பதிகளுக்கிடையே சண்டைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு 9 முறை அந்த பிறைநிலவை பார்த்து நீங்க வேண்டுதல் வைங்க. இதை எல்லாமே நாளைக்கு செய்யும் பொழுது வற்றாத செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து தரிசித்துக்கிட்டே வாங்க. மாதம் மாதம் நான் பதிவு கொடுப்பேன், இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து கொண்டே வாங்க அப்படின்னுட்டு. 5 பிறை தொடர்ந்து தரிசித்தாலே ஆண்டியும் அரசயோகம் பெறுவான் அப்படின்றது நம்பிக்கை. 6 பிறை தொடர்ந்து தரிசித்தால் திருமணம் தடையின்றி நடக்கும், கடன் தீரும். 10 பிறை தொடர்ந்து தரிசித்தால் உங்களுக்கு இந்த உலகத்துல ஒரு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும். தவறாமல் அனைவரும் நாளைக்கு கையில இந்த பொருளை வைத்து கொண்டு வேண்டுதல் வைங்க. நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.